நள்ளிரவில் இடிமுழக்கம் போல் ஒரு பெண் அலறுகிற சத்தம் கேட்டது. ஆனால் அந்த கிராம மக்கள் கேட்டும் கேளாதபடி உறங்கிக் கொண்டிருந்தார்கள். பெண் குழந்தையே பிறக்காத கிராம மக்கள். அப்படியே பிறந்தாலும் அக்குழந்தைகள் ஊனமாகவும் இல்லையென்றால் கொஞ்ச நாளைக்கு பின் இறப்பதுமாகவும் உள்ளது. ஏன் இப்படி ஒரு சாபம் இந்த கிராம மக்களுக்கு? யார் கொடுத்த சாபம் இது? வாருங்கள், வரலாறு காண்போம். முருகேச பாண்டியன் முத்துப்பேச்சி என்ற தம்பதியினருக்கு வரிசையாக 7 ஆண் குழந்தைகள் பிறந்தனர். இந்த தம்பதியினர் பெண் குழந்தை மீது வைத்திருந்த அலாதியான ஆசையால் தன் குலதெய்வம் சுடலை மாடனிடம் தங்களுக்கு பெண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று வேண்டினர். வேண்டுதலின் பயனால் அடுத்த வருடமே அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்தது. இதனால் இவர்கள் சுடலை மாடனுக்கு நன்றி கூறும் விதமாக அப்பெண் குழந்தைக்கு மாடத்தி என்று பெயரிட்டு வளர்த்து வந்தனர். மாடத்தி 10 வயதில் அவள் தாய் தந்தையை இழந்தாள். இவளின் 7 சகோதரர்களும் அவளை மிகுந்த பாசத்துடன் வளர்த்தனர். மாடத்தியின் சகோதரர்கள் பன்னம்பாறை என்னும் கிராமத்தில் நாட்டாமை செய்து வந்தனர். ஒரு நாள் பன்னம்பாறை கிராமத்திற்கும் அருகிலுள்ள பூச்சிக்காடு என்ற கிராமத்திற்கும் இடையில் பிரச்சனை வந்தது. அப்போது நாட்டாமையான மாடத்தியின் மூத்த சகோதரன் கந்தையா பாண்டியன் அப்பிரச்சனையை தீர்த்து வைத்தார். பூச்சிக்காடு மக்கள் கந்தையா பாண்டியன் பன்னம்பாறைக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கினார் என்று தவறாக எண்ணினர். அதோடு விடாமல் அவர்கள் ஒரு திட்டம் தீட்டுகிறார்கள். கந்தையா பாண்டியனின் ஒரே சகோதரியை அவர்களின் ஊர் தலைவரான அருணாச்சல தேவரின் மகனுக்கு திருமணம் செய்தால் மாடத்தியின் சகோதரன் கந்தையா பாண்டியன் பூச்சிக்காட்டுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்குவான் என்று நினைத்து அருணாச்சல தேவரிடம் பெண் கேட்டுச் செல்லுமாறு கூறினார்கள். அருணாச்சல தேவரும் கந்தையா பாண்டியனிடம் பெண் கேட்டார். மாடத்தியின் ஜாதகத்தில் சிறு தோஷம் விலக வேண்டியிருப்பதால் அதை மனதில் வைத்து கந்தையா பாண்டியன் இப்பொழுது மாடத்திக்கு திருமணம் செய்ய எண்ணமில்லை என்று கூறிவிடுகிறார். வருத்தத்துடனும் கோபத்துடனும் அருணாச்சல தேவர் அங்கிருந்து புறப்படுகிறார். பூச்சிக்காடு கிராம மக்கள் ஊர் தலைவரின் கோபத்தை அதிகப்படுத்துமாறு கந்தையா பாண்டியன் தங்களை அவமதிப்பதற்காகவே இவ்வாறு கூறினார் என்று அவர்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்தார்கள். சிறு காலங்களுக்கு பின் கந்தையா பாண்டியன் மாடத்திக்கு திருமணம் செய்ய எண்ணினார். தாமே வழியாகச் சென்று அருணாச்சல தேவரிடம் திருமணம் பேச நாட்டமில்லாததால் மாடத்தியை ஒட்டன்புதூர் குளம் என்ற கிராமத்தைச் சேர்ந்த செல்லப்பாண்டியனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். இவர்கள் இருவருக்கும் சுடலைமுத்து, இசக்கி என 2 குழந்தைகள் பிறந்தனர். செல்லப்பாண்டி வேலைக்காக மாடத்தியையும் 2 குழந்தைகளையும் தன் தாயின் பாதுகாப்பில் விட்டுவிட்டு இலங்கைக்கு சென்றான்.
மாடத்தி மாமியாரிடம் சண்டையிட்டு கொண்டு தன் சகோதரர்களிடம் வந்தாள். திருமணமாகி 2 வருடங்களில் மாமியாருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டினால் வந்த மாடத்தியை 7 சகோதரர்களும் அவர்களின் மனைவிகளும் மாடத்தியை அன்போடு நடத்தி வந்தனர். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் மாசி மாத திருவிழா நடைபெற்றது. அதை காண மாடத்தி தன் இரு குழந்தைகளோடும் தன் அண்ணிமார்களோடும் சென்றாள். மாடத்தியின் இரு குழந்தைகளும் திருவிழாவின் அழகையும் கோலாகல நிகழ்ச்சியையும் கண்டு மகிழ்ந்தனர். அங்கு ஒரு பெரிய ராட்டினம் சுற்றுவதை பார்த்த குழந்தைகள் அதில் ஏற வேண்டும் என்று மாடத்தியிடம் கூறினர். மாடத்தி தன் அண்ணிமார்களிடம் கூறிவிட்டு தன் குழந்தைகளை ராட்டினத்தின் மீது ஏற்றிவிட்டாள். ராட்டினம் மேலே சென்றதும் இசக்கி பயந்து கீழே இறக்கிவிடச் சொல்லி அழ ஆரம்பித்தாள். மாடத்தி உடனே ராட்டினத்தை நிறுத்தச் சொல்லி மகளை கீழே இறக்கிவிடச் சென்றாள். ராட்டினம் உயரத்தில் இருப்பதால் அவளால் குழந்தையை தூக்க முடியவில்லை. அப்பொழுது அங்கிருந்த ஒருவர் இசக்கியை கீழே இறக்கி மாடத்தியிடம் கொடுத்தார். மாடத்தி அவருக்கு நன்றி கூறினாள். இதை பார்த்த பூச்சிக்காடு கிராம மக்கள் தவறாக உணர்ந்து மாடத்தியை தவறாக சித்தரித்தனர். ஒரு நாள் கந்தையா பாண்டியனும் மற்றும் அவரின் சகோதரர்களும் சாத்தன்குளம் என்ற கிராமத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு தீர்ப்பு கூற சென்றனர். இவர்கள் கூறிய தீர்ப்பு மீண்டும் பன்னம்பாறைக்கு சாதகமாக இருந்ததால் ஆத்திரப்பட்ட பூச்சிக்காடு கிராம மக்கள் திருவிழாவில் அவர்கள் மாடத்தியின் மீது கொண்ட தவறான கருத்தினால் அவர்கள் கந்தையா பாண்டியனிடம் மாடத்தியை பற்றி தவறாக கூறினர். இதை கேட்டவுடன் எது பற்றியும் ஆராயாமல் கடும் சினம் கொண்டு அவர்கள் கிளம்பினார்கள். 7 சகோதரர்களும் மாடத்தியை தவறாக நினைத்து அவளை கொலை செய்ய திட்டம் தீட்டுகிறார்கள். மறுநாள் காலையில் மாடத்தியின் மற்றொரு சகோதரன் சந்தனபாண்டியன் மாடத்தியை விறகு வெட்ட தன்னோடு வருமாறு கூறினார். தன்னை சுற்றி நடப்பதேதும் அறியாத மாடத்தி கூப்பிட்டவுடன் குழந்தை தாயின் சேலையை பற்றி கொண்டு போவது போல் மாடத்தி தன் சகோதரனின் நிழலை பின்பற்றி நடந்தாள். தோட்டத்துக்குள் சென்றதும் 7 சகோதரர்களும் ஒரு ஆலமரத்தில் ஏறி விறகை வெட்டி போட்டனர். மாடத்தி கீழே இருக்கும் விறகை குனிந்து எடுக்க ஆரம்பித்தாள். அப்போது கந்தையா பாண்டியன் மாடத்தியின் கழுத்தை வெட்டினான். மாடத்தி தலை ஒரு பக்கமாகவும் உடல் ஒரு பக்கமாகவும் வீழ்ந்தாள். மாடத்தியின் தலை கோபத்தினால் சுழன்று கொண்டே, யாரோ ஒருத்தர் சொன்னதை வச்சு என்னை இப்படி வெட்டிட்டீங்களே, 7 பேர்ல ஒருத்தருக்கு கூடவா என் மேல நம்பிக்கை இல்லாம போச்சு, இப்படி இரக்கமே இல்லாம வெட்டிட்டீங்களே, என் புருஷனும் என் பிஞ்சு குழந்தைகளும் என்னை எங்கன்னு கேட்பாங்களே, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? என்னை பெற்றெடுத்த தாயே, இந்த கொடுமையை பார்க்கக்கூடாதுன்னு முன்னாடியே போய் சேர்ந்துட்டியா? சொடலமாடு சாமி, நீ இருக்கிறது உண்மைன்னா என்னை இந்த கதிக்கு ஆளாக்குனவங்கள சும்மா விடாதையா என்று கூறிக்கொண்டே கைகளில் மண்ணை அள்ளி வீசி சாபமிட்டாள்.
இவர்கள் இழைத்த பாவத்திற்கு மாடத்தி அளித்த சாபத்தினால்தான் இந்த கிராம மக்கள் அனைவரும் தத்தளித்தனர். இதற்கு தீர்வு காண கிராம மக்கள் அனைவரும் மாடத்தியை சாந்தப்படுத்தி அவளுக்கு கோவில் எழுப்பி பூஜை செய்து தெய்வமாக கும்பிட்டு வருகின்றனர். இவ்வாறு மாடத்தி அம்மனை பற்றி ஒரு வரலாறு இருக்க, மற்றொரு பக்கம் மாடத்தி அம்மன் என்பவள் ஒரு சிறிய மனவளர்ச்சி குன்றிய பெண் குழந்தை என்றும், அவள் செய்கைகளை பொறுக்க முடியாத கிராம மக்கள் அவளை உயிருடன் குழி தோண்டி புதைத்து விட்டதாகவும், அதனால் ஏற்பட்ட சாபத்திற்கு விமோச்சனமாக கோவில் எழுப்பியதாகவும் கூறுகின்றனர். இந்த இரு வரலாற்று கதையில் எது உண்மையாக இருந்தாலும் ஓர் உண்மையை நமக்கு உணர்த்துகிறது. ஒரு தவறு நடக்குமாயின் அந்த தவறுக்கான தீர்வை மட்டுமே காண வேண்டுமே அன்று அதனால் ஏற்படும் அழிவு அந்த தவறுக்கு தீர்வாகாது. இதை கந்தையா பாண்டியனும் சிறுமியை புதைத்த கிராம மக்கள் உணராவிடனும் நாம் வாழும் காலங்களில் தெளிவாக சிந்தித்து செயலாற்றுவோம். அடுத்த பதிவில் மற்றொரு வரலாறு தொடரும்.